ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு ஜெர்சி கிடாரி கன்று, ஒரு கிர் கிராஸ் கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இரண்டு கன்றுகளுமே வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சதைப்பிடிப்பா நல்லா கம்பீரமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. கன்று நல்லா நெட்டோட்டமா இருக்குங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது இந்த கன்றில். இந்த கன்று பதிமூணு மாசத்து கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. இதனுடைய தாய் மாடு பதினெட்டு லிட்டர் பால் கறக்குது. அவரிடத்துல தான் இருக்கு. இந்த கன்றும் அந்த அளவுக்கு பால் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க, பதினெட்டாயிரம் ரூபாய் தான். அதிலிருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காருங்க. கால் பண்ணி பேசுங்க. வீடியோலேயே பாருங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கிறேன். நல்ல தரமாக இருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரி கன்று, வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. உடனே வாங்கிக்காங்க. ஏன்னா நம்ம சேனலில் உடனே சேல்ஸ் ஆயிரும். அதனால் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. அதே மாதிரி கால்நடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலில் விளம்பரங்கள் செய்து விற்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிறந்த முறையில் விளம்பரங்கள் செய்து தரப்படும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த கிர் கிராஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருட கிடாரி கன்று, நல்ல தரமாக இருக்குங்க. இந்த கன்றும் நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல நெட்டோட்டமான கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா பெருங்குட்டான கிடாரி கன்றாக இருக்குது. ஆனால் குணத்தில் எப்படி இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். நல்லா குழந்தை மாதிரி தாங்க. அவ்வளோ ஒரு குணமான கிடாரி கன்று தான் இரண்டுமே. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். குதிக்கிறதோ மிரள்றதோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. நல்ல தரமாக இருக்குது, குணமான கன்று. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. அதுலேயும் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காருங்க. கால் பண்ணி பேசுங்க. இதனுடைய தாய் மாடு பதினாறு லிட்டர் பால் கறக்குது. அது இந்த அளவுக்கு இதுவும் பால் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல்ல இருந்து சேந்தமங்கலம் செல்லும் வழியில் தாதம்பட்டி என்ற வில்லேஜில் தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரேட் இன்னும் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் மூலியமாக பார்த்து நீங்கள் வாங்குறதுனால நிச்சயமாக ரேட் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. பிடிச்சிருக்க பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.